الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடையார்களே, மார்க்கத்தில் பிரயோசனம் தரக்கூடிய கல்வியும் அதை தங்களுடைய வாழ்க்கையில எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தர வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு தொடராக வார வாரம் பார்த்து வருகிற குர்ஆன் விளக்க வகுப்பில் இன்றைய தினம் சூரத்துல் அன்ஆமுடைய 161வது வசனத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால ஒரு தகவல் என்னென்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ற காலப்பகுதியில யாரெல்லாம் வாழ்ந்தார்கள்? குறைஷிகள் வாழ்ந்தார்கள். அவர்கள் யாரு? அவங்களுடைய வணக்க வழிபாடு எப்படி இருந்துச்சு? குறைஷிகளுடைய சிலை வணக்கம் இருந்துச்சு. அது இல்லாம இன்னும் ஒரு குரூப் யார் இருந்துச்சு? அஹ்லுல் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். இவங்க என்ன? இவனுடைய வணக்கம் கிறிஸ்தவர்கள், இன்னும் ஒருத்தர் இன்னும் யூதர்கள். முக்கியமா இருந்தவங்க இவங்கதான். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவில மக்கால யாருக்கு பிரச்சாரம் பண்ணினாங்க? குறைஷிகளுக்கு பிரச்சாரம் பண்ணினாங்க. இவங்க அவங்களுடைய அதாவது வணக்க வழிபாடுகள் வழிமுறைகள் சிலை வணக்கத்தில். ஆனால் மதீனாக்கு வந்த பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் ஒரு சாராருக்கு பிரச்சாரம் பண்றாங்க. Okay okay. 161. Right. மக்கா மதீனாக்கு வந்த பின்னால அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரச்சாரம் பண்ண இன்னொரு குரூப் யாருன்னு கேட்டா வேதக்காரர்கள். யாரு? அஹ்லுல் கிதாப். அஹ்லுல் கிதாபை பொறுத்த மட்டும் இவங்களுக்கு அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சிருந்தது, அப்படியே இல்லையா? ரசூல்மார்களை பற்றி தெரிஞ்சிருந்தது, மறுமையை பற்றியான நம்பிக்கை இருந்தது. நம்ம சென்ற வாரம் ஒரு தகவலை பார்த்தோம் என்னென்றால், அதாவது பையத்துல் அகபா, அகபாவுடைய உடன்படிக்கையில எப்ப நினைச்சிரு? 12ஆம் ஹிஜ்ரி நுபுவத்துடைய 12, ரைட்? அப்போ அதுக்கு முன்னால மதீனாவை அதாவது யத்ரிப் வாசிகள் 6 பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால், அவங்க மக்காவுக்கு வார நேரம் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி தெரிந்திருந்தார்கள். யாரு? இப்படி ஒரு தூதர் வருவாரு, மார்க்கத்தை சொல்லுவார் எப்படி என்று தெரிந்ததினால்தான் உடனே செஞ்சாங்க.
இஸ்லாத்தை தழுவி கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மக்களை வச்சு சொல்ற நேரம் உடனே அவங்க சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட என்னது, எனக்கு இந்த மாதிரி கிறிஸ்தவர்கள் யூதர்கள் சொன்னதை கேட்டு இருக்கிறோம் அப்படின்னு இந்த எத்ரிஃப் வாசிகள் மதீனா வாசிகள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு என்னது, அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல்மார்கள் தான் யாருன்னு தெரிஞ்சிருச்சது. அதே போன்று மலக்குமார்களை பற்றி அறிவு இருந்தது, புத்தகங்கள் அதாவது வேத புத்தகங்கள் என்றால் என்ன என்று தெரிந்திருந்தது. அப்போ பிரச்சனை என்னென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்கள் மூலமாக இன்னும் ஒரு மனிதர் அவங்க எதிர்பார்த்த சமுதாயத்திலிருந்து அவருடைய இனத்திலிருந்து ஒருவர் ரசூலாக வந்திருந்தால் 100க்கு 100% கன்ஃபார்ம் ஆயிட்டு கொண்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு ஞானம் அறிவு இருந்தது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் என்றதுனால மாற்று கருத்து, விடந்தாவாதம், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்தார்கள், விவாதம் அதாவது முரண்பட்டு கொண்டிருந்தார்கள். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறார் சூரத்துல் அன்ஆமுடைய 61வது வசனத்துல, குல் நபியை நீங்கள் கூறுங்கள், இன்னனி ஹதானி ரப்பி இலா சிராத்தின் முஸ்தகீம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு நேரான பாதையை காட்டியிருக்கிறார். தீனன் கியமா, தெளிவான எந்த கோணலும் இல்லாத நேர்மையான ஒரு மார்க்கம். அது எப்படியான மார்க்கம்னு கேட்டா மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா, அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பின்பற்றினார்களே அப்படியான அந்த மார்க்கம். வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் என்ன செய்யவில்லை, இணை வைக்கக்கூடியவராக இருக்கவில்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, இதுல அப்ப கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய தூதரோட முரண்பாடு பண்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஏற்க மறுக்கிறாங்க. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை ஏற்றிருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சட்ட திட்டங்களை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அதற்கு முன்னால உள்ள நபிமார்களை ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. அப்ப அதனால்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறார், குல் இன்னனி ஹதானி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்தார்? எனக்கு ஹிதாயத் நேர் வழி காட்டியிருக்கான். இப்போ ஹிதாயத்தை பொறுத்த மட்டும் ரெண்டு வகையான ஹிதாயத் இருக்கிறது. என்ன அது? ஒன்னாவது ஹிதாயத் என்ன அப்படின்னால் ஹிதாயத்துல் இர்ஷாத் வல் பயான். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் செய்யக்கூடிய ஹிதாயத் என்னது? நேர்வழிப்படுத்துவாங்க. அதாவது இஸ்லாத்தை கொடுக்க முடியுமா? ஹிதாயத்து தௌஃபீக்ன்றது அல்லாஹ்விடத்துல இருக்கிறது. ஆனா ஹிதாயத்துல் ரிஷாத் வல் பயான் மார்க்கத்தை தெளிவுபடுத்துறது, அதாவது மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கிறது, இணை வைப்பை தெளிவுபடுத்துவது, ஏகத்துவத்தை சொல்லிக் கொடுப்பது, இது என்ன? ஹிதாயத்துல் ரிஷாத், அதாவது வழிகாட்டுதல். ஆனால் தௌஃபீக்ன்றது இஸ்லாத்தை கொடுப்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் போன கிழமை என்ன பார்த்தோம்? யாரு? அபூ தாலிபுக்கு என்ன செய்தாங்க? அவ்வளவு முயற்சி பண்ணியும் அல்லாஹ் என்ன சொன்னான்? இன்னக லா தஹ்தி மையஷான்னு சொல்றாங்க. அதாவது இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த, நபியே நீங்க நினைக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் என்ன செய்ய முடியாது, ஹிதாயத் கொடுக்க முடியாது. வேணுமெண்டா இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்கலாம், ஏகத்துவத்தை பிரச்சாரம் பண்ணலாம். அதுக்கு என்ன சொல்றது? ஹிதாயத்துல் ரிஷாத், ஹிதாயத்து தௌஹீத், ஹிதாயத் தௌஃபீக். ரைட். அதே நேரத்துல சிராத்துல் முஸ்தகீம், சிராத்னா என்னது? பாதை. சிராத்னா நேர்வழிதான், பாதை. அரபு வார்த்தை இது. அரபுகள் பாதைக்கு ஒரு சொல்ல என்ன சொல்றது? இல்ல இல்ல தரீக், தரீக்னா பாதை. இப்போ சிராத் எப்ப யூஸ் பண்ணுவாங்கன்னால அரபுகள் எப்போ ஒரு பாதை இலகுவாக இருக்கிறதோ, தெளிவாக இருக்கிறதோ. இப்போ ஒரு இடத்துக்கு போறதுக்கு ரெண்டு பாதை இருக்கிறது, ரைட்? இப்போ இன்னொரு பாதையில போனால் இலகுவா போய் சேர்ந்துடலாம், அதுல எந்த கஷ்டமும் இல்லை, நேரான பாதை தெளிவாக இருக்கிறது அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா சிராத். அதுதான் சிராத். மற்றது சும்மா ஒரு பாதை இருந்தா அல்லாஹ் சொல்றான் இலா சிராத்தின் முஸ்தகீம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு தெளிவான பாதையை காட்டியிருக்கிறார். அதே போல மில் தீன், அந்த மார்க்கத்தை பத்தி இப்ப சொல்ற நேரம், மார்க்கத்துல அது எப்படியான மார்க்கம் என்றால் தெளிவான மார்க்கம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு காட்டியிருக்கிற மார்க்கம் இருக்கிறதே தெளிவானது, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, நேர்மையாக இருக்கிறது, மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையோடு இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிட்டு, இப்போ அந்த மார்க்கத்துடைய சொந்தக்காரர் யார் தெரியுமா? இதற்கு முன்னால் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட மனிதர் யார் தெரியுமா? மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா. யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நீங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. யாரு? கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொண்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் தான் இந்த மார்க்கத்தில் இருக்கிறாரு. இப்போ நிறைய இடத்துல கேள்விப்படுறோம் இப்ராஹிம் ஹனீஃப், ஹனீஃபா. ஹனீஃப்னா என்ன? அதாவது ஹனீஃப் என்றால் மா இலன் மினல் பாத்தில் இல தௌஹீத், மா இலன் மினல் பாத்தில் இல தௌஹீத். அவர் என்ன செய்தாரு? அதாவது தௌஹீத் பாத்தில், பாத்தில் என்றால் அன்றைக்கு அல்லாஹ் அல்லாமல் வணங்கி கொண்டிருந்த ஷிர்க், இணை வைப்பு, இதிலிருந்து தௌஹீத் பக்கம் வந்தார். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல இடங்கள்ல என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, இந்த இப்ராஹிமுடைய மார்க்கத்தை சொல்லி காட்டுற நேரம் இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் கானித்தன் லில்லாஹி ஹனீஃபா. என்ன செய்தாரு? அல்லாஹுக்கு நேர்மையாக சிறுக்கிலிருந்து இணை வைப்பிலிருந்து விடுபட்ட மனிதராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார் என்பதை சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதே நேரத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யவில்லை? இணை வைக்கக்கூடிய மனிதராக, அல்லாஹுக்கு ஷிர்க் செய்யக்கூடிய மனிதராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கவில்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஹிதாயத்தை பொறுத்த மட்டும் இன்ன ஹதைனா சபீல இம்மா ஷாக்கிரோ வ இம்மா கஃபூரா. என்னது ஹிதாயத்? நம்ம என்னது மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம், தெளிவுபடுத்திருக்கிறோம். இம்மா ஷாக்கிரா, என்ன செய்வாரு? ஒன்னும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார், இல்லைண்டா காஃபிராக அதை நிராகரிப்பாரு. அது யாரோட பொறுப்பு, யாரோட சுதந்திரம்? அவரோட சொந்த சொந்த உரிமையாக இருக்கிறது. அதே நேரத்துல சமூத் அலைஹிஸ்ஸலாம், சமூத் கூட்டத்துக்கு என்ன செஞ்சோம்? அம்மா சமூத ஃபஹதைனாஹும் ஃபஸ்தஹப்புல் அமா அலல் ஹுதா. அவங்க என்ன நேர்வழி காட்டியும் என்ன செய்து கொண்டார்கள்? நேர்வழி பெற்றுக்கொள்ளவில்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறார். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அப்போ முதலாவது இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கிறிஸ்தவர்களுக்கு சொல்ற நேரம், நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஏற்றுக்கொண்ட அந்த மார்க்கம், அவர்கள் எப்படியாக இருந்தார்களோ அதே அடிப்படையில் தான் நான் இருக்கிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உங்களை போன்று இணை வைக்கக்கூடியவராக இல்லை என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் அன்ஆமுடைய முதலாவது வசனத்தில் தெளிவுபடுத்துறார். அதே நேரத்துல இப்ப ரெண்டாவது முதலாவது 161வது வசனம், 162வது வசனத்துல குல் நபியே கூறுங்கள், மஹ்யாய வமமாதி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். முக்கியமான ஒரு தகவல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியே நீங்கள் அந்த சமுதாயத்துக்கு கூறுங்கள், என்னுடைய தொழுகை ஸலாத்தி வனுசுகி என்னுடைய நான் அறுத்து பலியிடக்கூடிய இந்த மாதிரி விடயங்கள் இந்த அகிலத்தாருக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த அகிலத்தாருடைய ஆட்சி அதிகாரத்தோடு இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கே உரித்தாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, குல் இன்ன ஸலாத்தி, ஸலாத்னா எல்லாருக்கும் தெரியும். அஸ்ஸலானா என்னது? தொழுகை. வனுசுக்னா வனுசுகி, நுஸ்கனா என்னது? யார்? குர்பான். அதாவது எல்லாருக்கும் நுஸ்க் கேட்பீங்களா? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நுசுக்னா என்ன? அது எதுல இருந்து வந்துச்சு? அறுத்து பலியிடுறதுதான். ஆனால் இதுல நிறைய கருத்து இருக்குது. முதலாவது என்னென்றால் அல் இபாதா. இபாதத்துக்கு சொல்றது சொல்றது வனுசுகி. என்னுடைய நேரத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், வஅரினா மனாசிக்கனா வதுப் வஅரினா மனாசிக்கனா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்ட்ட மக்கள் என்ன கேக்குறாங்கன்னா, அல்லாஹ்வே எங்களுக்கு இந்த வணக்கத்தை பற்றி கற்றுத் தந்து விடு. என்னது வணக்கம்? ஹஜ் வணக்கத்தை பற்றி. அப்ப மனாசிக்னா என்னது?
முழு இபாதத்துக்கும் சொல்றது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கிறது. அதே நேரத்துல ஹஜ்ஜுடைய வணக்கத்துக்கு மட்டும் சொல்றது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அதனால்தான் குர்ஆன்ல சொல்ற நேரம் வஅரினா மனாசிக்கனா, இந்த எங்களுடைய மனாசிக், இந்த வணக்கத்தை பற்றி கற்றுத் தந்து விடு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறார். அதே நேரத்துல இன்னும் ஒரு தகவல், இது உலமாக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தகவல் என்னன்னு கேட்டால் அத்தபீஹா அப்படின்றால் அறுத்து பலியிடக்கூடிய குர்பான். இதுதான் இந்த ஒனுசுக்கி, இந்த மனாசிக். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக்க நேரம் அல்லாஹ் ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர், அல்லாஹ்வை தொழுங்கள், இன்னும் அல்லாஹ்விற்காக அறுத்து பலியிடுங்கள். அதே போல ஃபமன் கான மின்கும் மரீதன் அவு பிஹி அதம் மின் ரஅசிஹி, அதாவது ஹஜ் செய்யற நேரம் என்ன செய்யணும்? மொட்டை போடணும். யாருக்காவது தலையில வருத்தம் இருந்தால் அல்லது நோய் இருந்தால் அவருக்கு ஃபித்யா, அவங்க என்ன செய்யணும்னு கேட்டா மின் சுயாமி அவ் சதகதி அவ் நுசுக்கி, அவ் நுசுக்குனால் குர்பான் கொடுக்கணும். அப்போ நுசுக்கனால் இப்போ உலமாக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து என்னென்றால் இந்த நுசுக் என்று சொல்லக்கூடியது என்னது? குர்பான். அப்ப என்னுடைய தொழுகை, என்னுடைய நான் அறுத்து பலியிடக்கூடிய இந்த குர்பான் எல்லாம் அல்லாஹ்வுக்குரியது. அதே நேரத்துல ஒமஹியாய ஒமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்துல ஒரு மனிதர் இந்த அடிப்படையோடு வாழ்வாரா இருந்தார். என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம், என்னுடைய வணக்க வழிபாடுகள், இவைகள் எல்லாம் அல்லாஹுக்கு சொந்தமானது, அல்லாஹுக்காக நான் கொடுக்கிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, நம்ம யார்கிட்ட இதெல்லாம் பொறுப்பு சாட்டுறோம்? இதெல்லாம் சொல்ற ரப்புல் ஆலமீன். யோசிச்சு பாருங்க, சாதாரண மனுஷன் கிடையாது, உலகத்திலே உலகத்துக்கு ரப்பாக இருக்கிறான். அதாவது ரப்புல் ஆலமீன் என்று சொன்னால் மா சிவல்லா, அல்லாஹ்வை தவிர்த்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும், இந்த உலகமா இருக்கலாம், வறுமையாக இருக்கலாம், ஜின்கள், ஷைத்தான், மற்ற உயிரினங்கள், சொத்து செல்வங்களை பராமரிக்கக்கூடியவன் முத்தசர்ரிஃப் உமாலி ரப்புல் ஆலமீன். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு மனிதர் உலகத்துல வாழ்ற நேரம், என்னுடைய வாழ்க்கை அப்படின்னா நம்ம சும்மா சாதாரணமா பாக்குற நேரம், வாழ்க்கைன்னா ஒரு ஒரு கட்டுக்கோப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் அல்லாஹ்க்காக செய்யறாரு, அப்ப அவருக்காக என்ன செய்வாரு? அவர் யோசனை ஒரு மாதிரி. இந்த யோசனையை நமக்கு வரலாற்றிலும் இன்றைய மேற்கத்தியம் என்ன செய்யறதுன்னு கேட்டா இந்த யோசனையை கொண்டு வராங்க. நீங்க எல்லாமே அல்லாஹ்க்காக நீங்க செஞ்சால் நீங்க உங்களோட சுதந்திரம் எங்க, உங்களோட ஃப்ரீடம் எங்க? நீங்க கொஞ்ச காலம் வாழ போறீங்க, நீங்க சந்தோஷமா இருக்கணும், நீங்க நினைச்சதை விரும்பியதை செய்யணும் அப்படின்னு இன்னைக்கு பேச்சு இருக்கிறதா இல்லையா? ஆனால் கண்ணியத்துக்குரியவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், யாராவது மனிதர் இந்த அடிப்படையை வைத்து என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம், உலகத்திலே நான் செய்யக்கூடிய அனைத்தும் அல்லாஹுக்கே என்று ஒரு மனிதர் வாழ்வாக இருந்தால் சந்தோஷத்தோட வாழ்வார், நிம்மதியோடு வாழ்வார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சந்தோஷத்துக்கும் நிம்மதிக்கும் உலக அமைதிக்கும் சொல்ற ஒரு ஒரு விஷயம் என்னென்றால், இப்படி வாழ்ந்தால் கட்டுப்பாடு கிடையாது, அதுதான் சுதந்திரம். உலகத்துல வாழ்ற நேரம் அல்லாஹ் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கெஞ்சுவார்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுத்த அத்தனை காரணத்தையுமே தடுத்து வாழ்வார். உலகத்துல இப்படி ஒரு மனிதர் இருந்தா சந்தோஷமா இருக்கலாம், இவரும் சந்தோஷமா இருக்கலாம், அடுத்தவருக்கும் சந்தோஷத்தை அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். பாருங்க, இஸ்லாம் தடுத்த விடயங்கள் என்ன? பொய் சொல்றது தடுத்து இருக்கிறது, இணைய வைப்பை தடுத்து இருக்கிறது, மார்க்கத்துக்கு முரணாக நடந்து கொள்வதை தடுத்து இருக்கிறது, அநியாயம் செய்வதை தடுத்து இருக்கிறது, புறம் பேசுவதை தடுத்து இருக்கிறது. தடுக்கிறதுக்கு இப்படி ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தடைகள் எல்லாம் தடுத்து வாழ்வாராக இருந்தால் சந்தோஷம் வருமா இல்லையா? அவரும் சந்தோஷமா இருப்பாரு, மற்றவர்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த மாட்டாரு. அதே நேரத்தில் அல்லாஹ்க்கு கட்டுப்படுவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் எதையெல்லாம் ஏவி இருக்கிறான் அதை என்ன செய்வாரு? அப்படி எடுத்துக்கொள்வாரு. அப்போ இது மிகப்பதான அம்சம். என்னது? அல்லாஹ்வுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறது. இது யார் சொல்றாங்கன்னு கேட்டா, யார் சொல்றது இத? குல் நபியை நீங்க கூறுங்க, நான் இப்படி இருக்கிறேன் என்று யார் சொல்றது? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படித்தான் வாழ்ந்தார். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இது மிக முக்கியமான ஒரு செய்தி. இப்படித்தான் ஒரு முஸ்லீம் கட்டாயம் இருக்க வேண்டும். இது நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாருங்க, நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு அற்பமாக ஒரு பாவம் தான். என்னது? இன்னைக்கு படித்தவங்க, படிக்காத எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னென்றால், இன்னொருத்தரை பார்க்கிற நேரம் கொஞ்சம் ஏளனமாக செய்வோம், அல்லது சிரிப்போம், நக்கல் பண்ணி சிரிப்போம். இது எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த இஸ்லாம் தடுத்து இருக்கிறது. நம்மளை பற்றி சில நேரம் பெருமையாக சொல்லிக்கொண்டே இருப்போம். கேட்காட்டிலும் கூட நம்ம அப்படி எப்படி அதெல்லாம் சொல்லிட்டு இருப்போம் பெருமைக்காக. இதெல்லாம் இஸ்லாம் தடுத்தாலும் கூட இன்னைக்கு பெரிய பெரிய இடத்தில் இருந்து கொண்டு மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்கள் உட்பட செய்யக்கூடிய ஒரு காரியத்தை பார்க்கிறோமா இல்லையா? எனவே அப்போ ஒரு மனிதர் என்ன புரிந்து கொள்ளணும்னு கேட்டா, எப்பயுமே உணர்வோடு இருக்கணுமா இருந்தால், என்னுடைய வாழ்க்கை மரணத்துக்கு பின்னால அல்லது இந்த மரணம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே மீட்சியாக இருக்கிறது, நான் முயற்சி பண்ண போகிறேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப செய்தியா சொல்லி கொடுக்குறாங்க, லா ஷரீக லஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு என்னது? எந்த இணை வைப்பும், அதாவது அல்லாஹ்வுக்கு நிகராக யாரும் கிடையாது. உலகத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளவு பவர்ஃபுல் இறைவனாக இருக்கிறான், அவனுக்கு நிறைய நிகராக யாரும் கிடையாது. ஒபிதாலிக உமிர்து, அதை கொண்டுதான் நான் ஏவப்பட்டுள்ளேன். எதை கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஏவப்பட்டிருக்கிறாங்க? எதை கொண்டு ஏவப்பட்டிருக்கிறாங்க? அல்லாஹ்வுக்கு நிகராக யாரும் இல்லை, அவனை மட்டும் ஒரு ஏகத்துவம் செய்ய வேண்டும், தௌஹீத் படுத்த வேண்டும். இந்த வணக்க வழிபாடு, நம்முடைய வாழ்க்கை, இந்த குர்பான் எல்லாம் அல்லாஹ்வுக்குரியது, அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டும், அல்லாஹ்வை ஒருமைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த விடயங்களை கொன்று விதாலிக்க உமிர்த்து, அதை கொன்றுதான் நான் ஏவப்பட்டிருக்கிறேன். வ அன அவ்வல் முஸ்லிமி, நான் யார் தெரியுமா? முதலாவது முஸ்லிமாக இருக்கிறேன். யார் சொல்றது இது? ரசூலுல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் முஸ்லீம் இருக்கிறாங்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் முஸ்லீம் இருந்தாங்களா இல்லையா? இல்ல.
முஸ்லீம் இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஸ்லிமா இருந்தாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முஸ்லிமா இருந்தாங்க. இன்னல்லாஹ் அஸ்தஃபா லக்குமுத்தீன ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமுன். யார் சொல்றது? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அதே நேரத்துல சபா நாட்டுடைய அந்த அரசி அவன் என்ன சொல்ற நேரத்துல காலத் ரப்பி இன்னி வலம்து நஃப்ஸி வ அஸ்லம்து மஅ சுலைமான். பல்கீஸ் அவ என்ன சொல்றாள்? நானும் என்ன செய்து கொண்டேன் முஸ்லிமாக, வ அஸ்லம்து மஅ சுலைமான, சுலைமானோடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். ஃபிரௌன் கூட கடைசியில தாழ்ற நேரம் ஆமன்து பிரப்பி மூசா சொன்னா இல்லையா? அதே நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இது இன்றைக்கு மட்டும் இல்ல, இந்த உலகம் படைத்து முதலாவது சமுதாய மனிதன் உருவாக்கப்பட்டதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இன்னத்தீன இந்தல்லாஹி இஸ்லாம், அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கம் இருக்குமா இருந்தால் இஸ்லாம் தான். அதே நேரத்துல வமன் யப்தகி கைரல் இஸ்லாம தீனன், யாராவது இஸ்லாம் இல்லாத ஒரு மார்க்கத்தை கொண்டு வராக இருந்தால் ஃபலன் யுக்பல் மின்ஹு, அவரிடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாரு. வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் காசிரீன், அவர் நாளை மறுமையில வார நேரம் நஷ்டவாளியாக வருவாரு. அப்ப அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய, அதாவது அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இதெல்லாம் தாண்டி சொல்றாங்க, வ அன அவ்வலுல் முஸ்லிமீன், நான் யாரு? நான் ஒன்னாவது முஸ்லிமா இருந்தேன்னா என்ன அர்த்தம்? அது நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல் அன்பியா இஹ்வத்துன் லில் அல்லாஹ், அதாவது நபிமார்கள் பொறுத்த மட்டும் தந்தை ரீதியாக ஒன்றுபட்டவர்கள். வ தீனுஹும் வாஹித், அவருடைய மார்க்கம் இருக்கிறதே ஒரு மார்க்கம். அவங்க சொன்ன பிரச்சாரம் என்னன்னு கேட்டா ஒரே ஒரு பிரச்சாரத்தை பண்ணினார்கள். இதெல்லாம் தாண்டித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க வ அன அவ்வலுல் முஸ்லிமீன். அப்படின்னா என்ன அர்த்தம்னால், இன்றைய காலத்துல இன்றைக்கு இந்த சமுதாயத்துல முஸ்லீம் ஒன்னாவது முஸ்லீமா இருந்தது யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர் தான். அதனால் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் இணை வைக்காமல் இருக்கணும் என்பதற்காக ஏவப்பட்டிருக்கிறேன், நான் தான் அதை முதலாவது எடுத்து நடந்த முதலாவது முஸ்லீமாவும் இருக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல இன்னும் தொடர்ந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், குல் நபியை நீங்கள் கூறுங்கள். யாருக்கு? யார் உங்களோடு முரண்பட்டார்களோ, கிறிஸ்தவர்கள் அல்லது யூதர்கள், இவங்களுக்கு சொல்லுங்க, குல் அகைரல்லாஹி அப்கை ரப்பன், அல்லாஹ் அல்லாத ஒரு இறைவனை நீங்க தேடுறீங்களா? நான் விரும்புவேனா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, குல் அகைரல்லாஹி அப்கை ரப்பன், அல்லாஹ் அல்லாத ஒரு இறைவனை நான் எடுத்துக்கொள்வேனா? நான் விரும்புவேனா? அவன் யார் தெரியுமா? வஹுவ குல்லி ஷை, அவன்தான் உலகத்துடைய அனைத்து விடயங்களுக்குமே ரப்பாக இருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய, அதாவது இதுல என்ன சொல்றான்னு கேட்டா அல் இஸ்திஃஹாம் இன்காரி, அதாவது ஒரு மனிதர் என்கிட்ட ஒரு கட்டளை போடுறாரு, அவருக்கு திரும்ப ரிப்ளையா நான் என்ன சொல்றேன்னா உங்களுடைய கட்டளையை நான் மீறுவேனா அப்படின்னா என்ன அர்த்தம்? மீற மாட்டேன்னு அர்த்தம். சொல்றேன்னா இஸ்திஃஹாம் இன்காரி, அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாம ஒரு இறைவனை நான் ஏற்றுக்கொள்வேனா? ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவன் உலகத்துடைய அதிபதியாக இருக்கிறான், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துக்குமே ரப்பாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல்லா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. வலா தக்ஸிபு குல்லு நஃப்ஸின் இல்லா அலைஹா. உலகத்துல அதாவது அந்த மக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க தாராளமாக என்ன செய்யலாம், இந்த மார்க்கத்தை முரண்பட்டுக் கொள்ளலாம், இந்த மார்க்கத்தை ஏற்காமல் போகலாம், நீங்க செய்யக்கூடியது உங்களுக்கு தான். நீங்க இந்த மார்க்கத்தை மறுத்து பாவம் செய்து அநியாயமாக உலகத்திலே வாழ்ந்தால் அதற்கு பொறுப்பானவர் யார் தெரியுமா? நீங்க தான் அதுக்கு பொறுப்பானவர்கள். வலா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா. அதாவது ஒரு ஆன்மா, ஒரு மனிதர் செய்யக்கூடிய பாவத்தை இன்னும் ஒரு மனிதர் என்ன செய்ய மாட்டாரு, சுமக்க மாட்டார். அதாவது நீங்க மறுத்தால், நீங்க மோசமாக நடந்து கொண்டால், நீங்கள் இணை வைத்தால் இதற்கு யாரு பொறுப்பானவர்? அவர்தான் பொறுப்பு. அதனால்தான் ஃபஹதைனாஹு சபீல், நாங்கள் என்ன செய்து விட்டோம், இந்த மார்க்கத்தை தெளிவுபடுத்துறோம், மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கிறோம், இணை வைப்புடைய விபரீதங்களை எதிர்த்துரைக்கிறோம். ஆனா இதை ஏற்றுக்கொள்றதும் ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறதும் அவருடைய விருப்பம் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கணும். அதே இடத்துல சும்ம இலா ரப்பிக்கும் மர்ஜி, சும்ம இலா ரப்பிக்கும் மர்ஜிஉக்கும். இதுக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க தாராளமாக உங்களுடைய மனோ இச்சையின் படி நடந்து கொள்ளலாம், ஆனால் நீங்கள் ஒன்றைக்காவது ஒரு நாள் அல்லாஹ்விடத்திலே மீட்சி பண்ண போகிறீர்கள். உங்களுடைய மீட்சி எங்க இருக்கிறது? அல்லாஹ்வின் பக்கம் இருக்கிறது. ஃபயுனப்பியுக்கும் பிமா குன்தும் ஃபீஹி தக்தலிஃபூன். அதாவது உலகத்துடைய வாழ்க்கையில் எதனை கொண்டு முரண்பட்டுக் கொண்டீர்களோ, எதை கொண்டு சச்சரவு பண்ணி கொண்டிருந்தீர்களோ அது சம்பந்தமாக அறிவிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்குறாங்க. இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுமாறு கட்டளை போடுறார். இது குர்ஆனி வசனம். ஆனா நபியே, இந்த மாதிரி விடயங்களை அந்த சமுதாயத்துக்கு சொல்லிக் கொடுங்க என்று சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே இடத்துல 165வது வசனத்துல வஹுவல்லதி ஜஅலகும் கலாயிஃபல் அர்த். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் உலகத்துல வாழ்ற நேரம் ஆரம்பத்துல எப்படி இருந்தார்கள்? பலவீனமாக இருந்தார்கள், பயத்தோடு இருந்தார்கள், இன்னும் குறைவான சனத்தொகை கொண்டிருந்தது. ஒரு குறிப்பிட்ட தொகையானாக்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்டாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், வஹுவல்லதி ஜஅலகும் கலாயிஃபல் அர்த். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பின்பு உங்களை உலகத்துடைய பிரதிநிதிகளை ஆக்கினார், ஆட்சி அதிகாரங்களை தந்தார். வரஃபஅ பஅதுக்கும் ஃபௌக பஅதின் தரஜாத்.
உங்கள் அதாவது உங்களுக்கு மத்தியில சிலரை விட சிலருக்கு அந்தஸ்தையும் தர்ஜாக்களையும் எல்லாம் உயர்த்தினான். அதே போல இதெல்லாம் எதுக்கு செஞ்சோம்னு கேட்டா லியபுலுவக்கும் ஃபீமா ஆதாக்கும், உங்களுக்கு சில விடயங்களை தந்தோமே உலகத்துடைய வாழ்க்கையில, அதை பற்றி உங்களை சோதிப்பதற்காக. கணித்துக்குரியவர்களே, இது நபிக்கு மட்டும் கிடையாது. உலகத்துல ஒரு மனிதன் செல்வந்தராக அல்லது உலகத்துடைய இன்பங்களை ஒரு மனிதன் அனுபவிக்கிறார் என்றால் உடனே புரிஞ்சு கொள்ளணும், அல்லாஹை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை எங்களுக்கு தந்திருக்கிறார். இது சோதனைக்காக. இந்த உலகத்துடைய பொதுவான வாழ்க்கை என்னன்னு கேட்டா உலகம் என்னது? சோதனை தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செல்வத்தை கொடுத்து சோதிப்பான், பசியை கொடுத்து சோதிப்பான். சோதனைகள் என்பது என்ன செய்யும்? வேறுபடலாம். ஆனால் சோதனை அதாவது இயல்பானது, உலகத்துடைய இயல்பான ஒரு வாழ்க்கை என்னன்னு கேட்டா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக சோதிப்பான். அப்ப ஒரு மனிதர் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த சோதனையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சோதனைக்கு பின்னால உண்மையாகவே அல்லாஹ்வை ஏற்றவனாக, அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்த நிஅமத்துக்கு உரிமை உள்ளவனாக, பொறுப்பு கூறக்கூடிய மனிதனாக இருக்கிறேனா என்பதை அந்த மனிதர் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ன ரப்பக சரீஉல் இகாப், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக வேகமாக தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறார். மறுமையில அவ்வளவு தீர்க்கமாக விசாரணை செய்யக்கூடியவனாக, அல்லாஹ்வுடைய விசாரணையிலிருந்து யாரும் தப்ப முடியாது, எல்லாவற்றையுமே விசாரிப்பான், அதுவும் மிக வேகமாக விசாரிப்பான் என்கிற செய்தியை சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல வ இன்னஹு லகஃபூருர் ரஹீம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கம் உள்ளவனாகவும் இருக்கிறான் என்கிற செய்தியோடு இந்த சூரா முடிகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, இது சுருக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு சென்ற பின்னால அங்கிருந்த அஹ்லுல் கிதாபோடு எப்படியாக நடந்து கொண்டார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படியான முரண்பாடு செய்தார்கள், அதுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு தீர்வு. இது பல பல முரண்பாடு பல விவாதங்களுக்கு பின்னால அல்லாஹ்வுடைய தூதர் கடைசியா சொல்ற செய்தி தானே. நீங்க இவ்வளத்தையும் நம்ம தெளிவுபடுத்திட்டோம், நீங்க ஏற்றுக்கொண்ட மார்க்கம் இருக்கிறதே அந்த மார்க்கமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் தான், அவர் இணை வைக்கக்கூடியவராக இருக்கவில்லை. இந்த மார்க்கத்தை நாங்க தான் பின்பற்றுவோம், நாளை மறுமையில் சம்பந்தமாக கேள்வி கேட்கப்படுவீர்கள், இந்த மாதிரி தகவலை சொல்லி அல்லாஹ் தஆலா முடிக்கிறார். எனவே இது அன்றைக்குள்ள சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கு நமக்கு நம்மளும் இதை என்ன செய்ய வேண்டும், பிரச்சாரம் பண்ணணும். பிரச்சாரம் பண்றதுக்காக அதாவது தெளிவுபடுத்தலாம். என்னது, இந்த மாதிரி நீங்க இதை சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க, ஆனால் யதார்த்தம் இதுதான், உண்மை இதுதான், நீங்க யாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களோ அவர்களை நாங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் என்றால் இதுதான், நாளை மறுமை என்பது இருக்கிறது, நீங்க எது சம்பந்தமாக முரண்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ அது பற்றி நாளை மறுமையிலே அறிவிக்கப்படுவீர்கள் என்பதை நாங்கள் என்ன செய்யலாம், பிரச்சாரம் பண்ணலாம். அப்படி பிரச்சாரம் பண்ணக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று செய்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா.